எல்லாம் வண்டியில் சைடில் வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ பறித்து குடிச்சிக்கிறதுக்கு. இது நம்ம பாட்டில் வச்சுருக்கீங்க, இது இதே எடுத்து வந்துடுவோம்.
அது பருப்பொடி, கார சட்னி எல்லாம் பேக்கில் பேக் பண்ணுறது தான்.
ஆ சரி, Right, okay.
இது வெள்ளை சாதம். அவன் தயிர் சாதம் சாப்பிட மாட்டான்.
இப்போ எதுக்குமா வெள்ளை சாதம், எதுக்குமா தண்ணி பாட்டில்? எதுவுமே இல்லாமல் நீங்கள் பாட்டுன்னு போய்க்கிட்டே இருக்கீங்க கிளம்பி.
எதுக்குன்னு கேட்குறியா? நான் பாட்டு எடுத்து வச்சுன்னுக்கிறேன்ல.
ஆ போதும் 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 போதும்.
ஆமாம், எதுக்கு
ஆ, இன்னைக்கு ஓட்டு போட ஊருக்கு போகிறோமே.
ஓட்டு போட ஊருக்கு போகிறோமா இல்லை நம்ம சாப்பிட போகிறோமா? ஒரு தடால் புடாலாக இருக்குது காலாங்காத்தால. இங்கே பாருங்க, தக்காளி தொக்கு, ஜம்முனு, இட்லி,
ஓட்டு போட ஊருக்கு போகலாம்.
உருளைக்கிழங்கு எதுக்கு?
உருளைக்கிழங்கு பொரியல், சாப்பாடு, தயிர், மறுபடியும் தக்காளி தொக்கு.
அது எதுக்குன்னா தயிர் சாதத்துக்கு. மறு
இதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் காலையில் சாப்பாடு, நைட்டு சாரி மதியம் லஞ்சு, இதெல்லாம் சாப்பிட்டு, யாருக்கு தெரியும், இதெல்லாம்
இது பார்த்தா நைட்டுக்கும் வந்துடும் கொஞ்சமாச்சும்.
வராது பிரியா.
சாப்பிட்டு நாங்கள் தெம்பா வர போகிறோம் ஓட்டு போட்டு.
அவ்வளோ
எப்படியும் ஹோட்டல்ல எங்க அம்மா சாப்பிட்றதுக்கே மேக்சிமம் விட மாட்டாங்க, எப்பயாச்சும் தான் விடுவாங்க.
என்னம்மா கிளம்ப நேரத்தில் வாயில் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? என்னதுமா அது?
தயிர்.
தயிரா?
மதியம் வரைக்கும் வெயிலுக்கு புளிக்காம இருக்கணும்னா பால் ஊற்றி தயிர் ஊற்றி கலந்தா புளிக்காது.
ஆ ஒட்டிக்கிச்சு பாருமா சாப்பிட்டது.
ஐயோ, அது பாலில் வந்து ஏடு இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெறும் தயிர் ஆமாம், வெறும் தயிர் ஊற்றினா ரொம்ப புளிப்பாயிடும்.
இது பாலாமா இது? அதுக்கு இவ்வளோ பாலா?
அது தயிராயிடும் மதியத்துக்கெல்லாம்.
அதுக்காக.
ஓ, காய வச்ச பாலா?
ஆ
ஆ,
காய வச்சு ஆறுன பால்.
ஆமாம், அதுக்காக தான்.
அரை லிட்டர் தயிர் ஃபுல்லாக ஊற்ற போறீங்களா?
ம் ம் கலந்துட்டு போய்க்கலாம்.
என்றைக்குமே தயிர் சாதத்துக்கு இந்த சைடிஸ் அடிச்சுக்க முடியாது, உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு ஆமாம்.
அப்புறம் உருளைக்கிழங்கு சிப்ஸு.
சாப்பாட்டுக்கு எனக்கு தக்காளி தொக்கு ரொம்ப பிடிக்கும். என்னது உருளைக்கிழங்கு டிப்ஸு?
சிப்ஸு.
உருளைக்கிழங்கு சிப்ஸு வேற வாங்கி வச்சிருக்கீங்களா?
ஆஹா, இல்ல இல்ல, நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
இல்லைல்ல. அப்புறம் எனக்கு கேட்க நல்லா தான் இருக்கு, எனக்கு காணமே கண்ணில். உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் பார்த்து மாச கணக்காகுது. நான்லாம்
மாசம் இல்ல, வருஷமாயிடுச்சு நம்ம சாப்பிட்றதே இல்லை.
திருத்தம் வாங்குறது இல்லை, சாப்பிட்றது இல்லை, வாங்குறது இல்லை. வாங்கி கொடுத்தா சாப்பிடாம இருக்க போறோம் நம்மெல்லாம்.
நானும் ஆமாம், முன்னெல்லாம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தாலும் சிப்ஸு தான் வாங்கி வச்சுக்குவாங்க.
வாங்கியே தர மாட்டேங்கிறாங்க பஸ்ஸு. ஆமா, அப்பா கடைக்கு போனால் சிப்ஸாக வாங்கிட்டு வருவாரு, இப்போ கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாரு சிப்ஸ்.
இப்போல்லாம் வந்து வேணாம். ஆ அவ்வளோதான், பாக்ஸில் போட்டுக்கின்னு கிளம்ப வேண்டியதுதான்.
ம், போயிட்டு சாப்பிட்டு பாதி வழியில திரும்பி வந்துடலாம். என்னம்மா ஓட்டெல்லாம் போடுற மாதிரியே தெரியலையே அலப்புற.
ஏன்டா
ஒரு பிக்னிக்கு போகிற மாதிரி இது. ஓட்டு போடுறதுக்கு ஒரு சின்சியராக போனோமா? என்னம்மா நீங்கள் டூர் போகிற மாதிரி போயின்னுக்கிறீங்க.
ஏண்டா லாங்கில் போகிறோம், மதியம் காலையில் சாப்பாட்டுக்கே எவ்வளோ ஆகும் தெரியுமா?
என்னம்மா உப்பு?
அதுவும் இல்லாமல் இந்த என்ன சொல்கிறது, ஓட்டு போடுறப்ப நிறைய ஹோட்டலுங்க இருக்குது கிடையாது.
ம்,
நீ பார்த்துருப்ப நிறையா முறை.
ஏன்னா அவங்களும் ஓட்டு போடுறதுக்கு ஊருக்கு போவாங்க இல்லையா?
அவ்வளோ ஹோட்டலே இருக்காது. எதுக்கு நம்ம தேடி இருக்கணும்? செஞ்சு எடுத்துன்னு போயிட்டா நிம்மதியாக வழியில் சாப்பிட்டு.
விட்டா இவர் இப்பயே சாப்பிட்டுருவாருமா.
ஓ,
அந்த தயிர் சாதத்தையே முறைச்சு பார்த்துட்டு இருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, அப்பா வந்து எனக்கு கூப்பிட்டு காமிச்சாரு, உப்பு பாரு எவ்வளவு போட்டுட்டு இருக்காங்க உங்க
கூட உப்பு
உப்பெல்லாம்
அம்மா அப்படின்னு.
உங்ககிட்ட பேசிக்கிட்டு அம்மா போட்டுருந்தாங்கடா.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும்.
அம்மா தெரியுமா, அப்புறம் எங்க மேல பழிய
அதனாலதான்
ஒரு சமைக்கிறவங்களுக்கு உப்பு போட தெரியாதா?
போட்டுருமா நீ? ஆனா நீ இந்த மாதிரி நேரத்துல சொல்லுவ, உப்பு அதிகமாயிடுச்சுன்னா
அதிகம் அதிகம் அதிகம்.
அதிகமா அதிகமா.
நான்
ஓ, நீ சாப்பிட கொஞ்சம். நீ
ஐயோ
என்ன
கையில் வாங்க பிரியா.
இல்லை, அநியாயம் சொல்கிறாங்க.
என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்க கூட பேசிட்டே தான் நான் உப்பு போட்டேன், எல்லாம் உங்களால தான் அப்படின்னு எங்களை
ஆ, சூடு. எப்படி சாப்பிட்ட சூடு?
தண்ணி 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 கொடு.
திட்டுவாங்க.
தண்ணி இல்லை, கெட்டியாக தண்ணி ஊற்றணும் பிரியா.
எங்களை
தண்ணி வாங்குவாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா, சொதப்பிட்டாங்க சொதப்பிட்டாங்க.
ஆனா நல்லா இருக்கு சாப்பிட.
பேசிக்கிட்டே உப்பு அதிகமா போட்டாங்க.
கரெக்டா இருக்கும்டா பாரு, இந்த அளவுக்கு இருந்தாதான் நம்ம மதியம் சாப்பிட்றதுக்குள்ள கரெக்டா இருக்கும்.
ஆமா, நான் இந்த அளவை சொல்லலாமா? உப்போட அளவை சொல்லிட்டுமா?
அதுதான் இல்லடா, தண்ணி ஊத்துவல, அதனால. ஐயோ, எனக்கு தெரியாத மாதிரி பேசுறீங்களாடா.
சதவிடாங்க சதவிடாங்க.
இதெல்லாம் ஓகே, முடிஞ்சது டக்குன்னு.
எங்க அம்மா எப்பவுமே அப்படிதான், நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல.
இந்தாம்மா.
இப்ப சொல்ல மாட்டாங்க பாருங்க மக்களே.
சப்பாத்தி சரியில்லைன்னா மாவு சரியில்லை.
நாங்க வந்து சாப்பிடுவோம் பாத்தீங்களா, சாப்பிடும்போது சொல்லுவாங்க பாருங்க, உங்களால தான் நீங்க வந்து என் பக்கத்துல நின்னாலே நான் சொதப்பிடுவேன், எல்லாத்தையும் எங்க மேல பழி போட்டுருவாங்க. இது நடக்கவே இல்லையா பாருங்க இப்ப இன்னைக்கு.
அப்பா கட்டப்பை எடுக்க சொல்லு.
இதுல என்ன காமெடினா, இவங்க வேற பேக் மேல பேக் பண்றாங்க. போற வழியில மறுபடியும் 10 இடத்துல கார் செக் பண்ண போறாங்க. பேக்ல என்ன வச்சிருக்கீங்க?
அவங்களுக்கும் ரெண்டு ரெண்டு இட்லி தட்டுல கொடுத்துட வேண்டியதுதான். தட்டுல எக்ஸ்ட்ரா தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அவ்வளோதான், பாவம் டியூட்டி செய்கிறவங்க எல்லாம் பட்டினியாக தான் இருப்பாங்க. நல்லா பிரியாணி எல்லாம் கொடுப்பாங்க அவங்களுக்கு. ஏன்னா சின்ன வயசு அனுபவம், நம்ம ஊரில் ஸ்கூலுக்கிட்ட எக்ஸாம் இது ஓட்டு போட போகும்போது பார்சல் பண்ணி போலீஸ்காரங்களுக்கு உள்ள வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாம் பிரியாணி தான். இதில் வேறு அந்த கூட இருக்கிறாங்க பாரு, அவங்களும் சாப்பிடுவாங்க நல்லா. நம்மள மாதிரி ஆளுங்க தான் காஞ்சி
அவங்களுக்கு ஸ்பான்சர் இருக்காங்க போல, நமக்கு யாரு ஸ்பான்சர்?
அப்ப அம்மாவுக்கு ஒரு பேக்கெட் கொடுத்துருந்தா அன்னைக்கு ஃபீல் பண்ணிருக்க மாட்டாங்க. அதனால பாதகமா பேசுறாங்க.
பாக்ஸ்ல இடம் பத்தல பாத்தீங்களா, சொதப்பிட்டாங்க.
ஏ இல்லைடா, நான் சாப்பாடு நீங்களாம் பேசிக்கினே தான்டா நான்.
சொன்ன பாத்தீங்களா, இது வராதுன்னு நான் நினைச்சேன், நான் வந்துச்சு பாத்தீங்களா.
இல்லைன்னா எப்பவுமே ஹாட் பாக்ஸில் போய் தயிர் சாதம் போடுவாங்க, இந்த மாதிரி தான் போட்டுக்குவேன் நான்.
நீங்க பேசுனதுனால தான்டா நான் சொதப்பிட்டோம்பாங்க.
அது ஞாபகம் இல்லாமல் வெள்ளை சாதம் மாதிரி பேசினே போட்டேன். அது ஏன் தப்பு தான்.
அது கரெக்டுமா, ஆனா நாங்க தான் காரணம்னு சொன்ன பாத்தீங்களா.
நீ காரணம்லாம் சொல்லவே இல்லை.
என்னம்மா இட்லி அரிசி குண்டால ஏதோ போட்டுங்கிறீங்க?
அதுல இட்லி அரிசி இருந்துச்சு.
மா இதுதாம்மா கரெக்டா இருக்கு.
சரியா போயிடாது.
ஆனாலும் கொஞ்சம் இறுகிடுமா எவ்வளவு தண்ணியா இருக்கிறது?
ஆமாம் ஆமாம், கெட்டியாகிடும். ம்.
எப்படி சூடு ஆக ஆக கம்மியாயிடுமா?
பால் தயிர் அப்படியே
சூடு ஆற ஆற.
ஏதோ ஒண்ணு நல்லா கொல கொலன்னு ஒரு சாப்பாடு சாப்பிட போறோம்.
5 மணிக்கு நான் எழுந்து எல்லாம் செஞ்சுன்னுக்கிறேன்.
எழுந்து
இவங்க எழுந்து குளிச்சுட்டு வந்து என்னை அதிகாரம், ஏம்மா இன்னும் செய்யலை இன்னும் செய்யலை, நான் செய்யக்கூடாதுன்னு நினச்சேன் நான்.
நல்லா தான் இருக்கும் செய்யலைண்ணா. ரோட்டுக்கடியில் மம்மி ஐயந்தி பவன்ல போய் அழகா இட்லி சாப்பிட்டு கிளம்பி போயிருக்கலாம் பார்த்துக்கோ.
செய்யறேன்னா இன்னைக்கு கடை இருக்குங்களா?
சரி உனக்கு ஆமால இன்னைக்கு கடை இருக்காது, அதனால தான். சரி என்ன பண்றது, முடிஞ்சது.
பேக் அங்கே பிரியா எடுத்துன்னு வா.
மேல போகணும் ஞாபகம்
தயிர் சாதம் இட்லி பார்த்தீங்களா, இன்னைக்கு காலையில் இப்போ சாப்பிட்ருவோம். கொஞ்சம் நேரத்தில் பாதி வெளியில் எங்கன்னா போயிட்டு இது மதியானம் ரிட்டன் வரப்போ ஓட்டெல்லாம் முடிச்சுட்டு வரப்போ நாங்கள் சாப்பிட்ருவோம்.
ஆமாம்.
ரெண்டு ரெண்டு பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஏம்மா
ம். ஏ சார்ஜர் வரல எடுத்துங்களா?
மேக்கப் ஐட்டம்ஸ் எடுத்துட்டியா?
ஆமாம்மா டைம் ஆச்சுமா, வாங்கம்மா கிளம்பலாமா.
கிளம்பலாம். பிரியா இதை எடுத்து வச்சு
ஏய் டோல்கேட் காசு, ஏ அப்பு டோல்கேட் காசுனா ரீசார்ஜ் பண்ணிக்கோ, ரெடியாக இருக்கா அதெல்லாம் பார்த்துக்கோ.
சூரியனுக்கு முன்னாடி கிளம்பலாம் பார்த்தா சூரியனே விடிஞ்சு போச்சு, காலை ஆயிடுச்சு.
செக் பண்ணிக்கோ.
இல்லைப்பா கணக்கு வழக்கு தான் எல்லாம். உங்கள் ஃப்ரெண்டு யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள், கணக்கு வச்சுட்டு போவோம், வரப்போ குத்துக்கலாம். நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ பாதி தூரத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். காலையில் 6 மணிக்கு, ஆஹா 5 மணிக்கு செய்ய ஆரம்பித்த சமையல் நாங்கள் இப்போ 6 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம்?
சின்ன இப்படி உட்காருவா.
9 மணிக்கு சாப்பிட்றோம்.
சோறு போடுறேன் போடுறேன்னு போடவே மாட்டாங்க. எப்பவுமே சீக்கிரமா சாப்பிடுவோம்ல நம்ம. முன்னாடி இட்லிக்காக வெயிட்டிங்.
இட்லிக்காக வெயிட்டிங்கா? பாதி தூரம் வந்துட்டோம்.
ஆளுக்கு 3 3 இட்லி. அம்மா எத்தனை இட்லிம்மா சுட்டு எடுத்துன்னு வந்தீங்க?
சாப்பிட்டு போட்டுக்கிட்டேன்டா.
நம்ம வச்சுக்க.
தக்காளி தொக்குக்கு, சாரி இட்லிக்கு தக்காளி தொக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
ஒரு கரண்ட்.
அப்போ ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் பிடிச்சி வச்சிடறான்.
ஆ.